சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் செஞ்சேன். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. டைமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, குயிக்காக இந்த கிரேவி செஞ்சிடலாம். வாங்க இப்போ அந்த கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அந்த கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு அதில் என்னென்ன பொருள் நான் ஆட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பும் பிரியாணி இலையும் போட்டுட்டேன். இப்போது பொடியாக நறுக்கினா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் போட போகிறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குனா தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வணங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், இதை மூணையும் நம்ம போட்டுக்கலாம். இது போட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சு வரும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும்.
கரம் மசாலா தூள் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த தக்காளியை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடலாம். நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரணும், கிரேவி மாதிரி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். அதை போட்டு நான் காலிஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காலிஃப்ளவர் வேக விடலாம்.
காலிஃப்ளவர் போடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் நான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை நம்ம அந்த சுடு தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து எடுத்து தண்ணியை நீக்கிட்டு நம்ம வந்து இந்த தக்காளி கிரேவிக்குள்ளே இந்த காலிஃப்ளவரை போட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து மூடியை திறந்து திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போது வந்து இந்த காலிஃப்ளவர் நல்லா வேகட்டும்.
விட்டு மூடி போட்டாச்சு. நம்ம வந்து இடையில இடையில வந்து திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கை நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு செய்கிறதுனால உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கிறேன். கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இது கூட வந்து தேங்காய், சோம்பு, கசகசா இதை மூணையும் அரைச்சி நம்ம வந்து கடைசியாக சேர்த்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கி கொத்தமல்லி தூவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னா தேங்காய் கூட முந்திரியும் சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்க மசிச்சு போட்டுக்கிறேன். கிரேவி வந்து திக்காகவும் கிடச்சிது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிடலாம். காளிஃபிளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டான சுட சுட சப்பாத்தி பார்த்திங்கன்னா நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த சப்பாத்தி கூட இந்த கிரேவியை தொட்டு சாப்பிட்டு கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த காலிஃப்ளவரு நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு போட்டோம் பார்த்திங்களா, அந்த உருளைக்கிழங்கு இது எல்லாம் வந்து அந்த சப்பாத்திக்குள்ளே அப்படியே மடித்து வச்சு சாப்பிடும்போது கிரேவி வந்து உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி நைட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் முந்தா நேற்று எடுத்தது. நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் இப்போ வந்து உங்களுக்கு வாய்ஸ் இது கொடுக்குறேன், இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உண்மையிலே டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.